நான் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தொகுதி எழுச்சி தமிழரின் பாராளுமன்ற தொகுதியில் எழுச்சி தமிழருக்கு வாக்களிப்பதே எனது பெருமையாக நினைக்கிறேன். எனது வாக்கு பானை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீமுஷ்ணம் திருப்பனாழ்வார் தெருவிலிருந்து முதுமதி பேசுகிறேன். நான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து திருமாவளவனுக்கு தான் ஓட்டு போட்டேன். இந்த தடவையும் திருமாவளவனுக்கு தான் ஓட்டு போடுவேன். அஹ் நான் வன்னியர் குலத்தை சேர்ந்தவங்க. அஹ் அனைவரும் வந்து திருமாவளவனுக்கு தான் ஓட்டு போடணும். இந்த தடவையும் திருமாவளவர் தான் வருவார் இந்த நம்பிக்கையும் இருக்கு, வரணும். எங்கள் தெருவுக்கு வந்து இன்னும் நல்ல வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். நல்ல மக்களுக்கு இன்னும் நிறையா எல்லா உதவியும் செய்யணும். திருமாவளவன் தான் வருவார். வெற்றி திருமாவளவனுக்கு தான்.
நம்ம பேர் பார்வதிங்க, திருப்பழ தெருவு. எப்போ போட்டாலும் பானைக்கு தான் ஓட்டு போடுவோம் திருமணத்துக்கு.
தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் இங்க நிற்கிறார்கள். ஆனால் இந்த பாராளுமன்றத்திலே இந்த குடியுரிமை சட்டத்தை நேராக எதிர்த்து பேசக்கூடிய திறமை உள்ளவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் தமிழர்களுக்காக சென்று அந்த மக்களுடைய பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கின்ற திருமாவளவன் அவர்கள் மீண்டும் இந்த பாராளுமன்றத்தில் அமர வேண்டும். இந்த பிஜேபியினுடைய ஆட்சியினுடைய அலங்கோலங்களை எடுத்து தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாருமே இன்னைக்கு இந்தியா கூட்டணியான தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இங்கே அங்கு அங்கம் வைத்திருக்கக்கூடிய பானை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என் என்னோட ஓட்டு வந்து திருமாவளவனுக்கு தாங்க. திருமாவளவனுக்கு தான் இந்த டைம்.